கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வாராக. சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. வீடுகட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரால் ஆயிற்று, அது கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. உன் உன்னுடைய வாழ்க்கையிலே காரியங்கள் கைகூட வராமல் இருக்கிறதா? சோதனை மேல் சோதனையை சை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயா? தடைகள் காணப்படுகிறதா? இந்த காலவேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், அது கர்த்தரால் ஆயிற்று, அது கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும். மூன்று காரியங்கள் வேதத்திலே கர்த்தரால் ஆகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெளிவாய் வேதத்திலே சொல்லப்படுகிறது, இது கர்த்தரால் ஆகும். இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட இந்த மூன்று காரியத்துக்கு ஜெபிக்கிறாயா? இது கர்த்தரால் ஆகும். நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி மூணுலே முதல் சொல்லப்படுகிறது, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். இது வேற யாராலையும் வராது. இன்னைக்கு சீட்டு போடுறோம், சீட்டு போட்ட உடனே ஒரு சீட்டை எடுக்கிறோம். அந்த சீட்டு என்ன வரும்னு நமக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. சீட்டு குலுக்குறவங்களுக்கு தெரியாது, சீட்டு எடுக்க போறவங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த என்ன சீட்டு நமக்கு வரும் என்பதை ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். யோசுவா பதினாலு ஒன்று இரண்டை பார்க்கும்போது யோசுவா இருபத்தி நாலு லட்சம் மேற்பட்ட ஜனங்களை கானானுக்குள் கொண்டு போகிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, இந்த கானான் தேசத்தை நீ ஜனங்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும், கோத்திர பிதாக்களுக்கு என்று சொல்லி. அப்பொழுது எப்படி பங்கிட்டு கொடுப்பது, யாராருக்கு எதை கொடுப்பது, இவ்வளவு பெரிய தேசமா இருக்கிறது என்று சொல்லும் போது யோசுவா சீட்டு போடுகிறார். சீட்டு போடும்போது எந்தெந்த சீட்டு யார் எடுக்கிறார்களோ அந்தந்த பகுதி அவர்களுக்கு பிரித்து கொடுக்கிறார். யாருமே நினைக்க மாட்டாங்க, ஒருவேளை இந்த பகுதி எனக்கு வேணும் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் அந்த பகுதி இருக்காது, தேவன் நியமித்திருக்கிற பகுதி தான் அவர்களுக்கு கடந்து வரும். யோனா ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த கடல் கொந்தளித்த போது கூட இந்த கொந்தளிப்பு யார் நிமித்தம் வருகிறது என்று சொல்லி அந்த மாலுமி சீட்டு போட்ட போது யோனாவின் பேரிலே தான் விழுந்தது. அப்பொழுது யோனா இடத்துல போய் கேட்ட போது அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் தேவ சமூகத்தை விட்டு கடந்து வந்தவன், என்னை தூக்கி சமுத்திரத்திலே போடுங்கள் என்று சொல்லும் போது அந்த கடல் அமைதியானதை நாம் பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், யூதாஸ்க்கு மத்திய மாறாக யாரை எடுக்க வேண்டும் என்று சீட்டு போட்ட போது கூட ஒரு சீஷனுடைய பெயர் தான் விழுந்தது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். எஸ்தர் ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வசனம் வரை வாசிக்கும் போது அகாஸ்வேரு ராஜா உயிரோடு இருக்கிற நாட்களிலே மொர்தெகாய் யூதனாக அடிமைதனமாய் கொண்டு வரப்பட்டான். முற்றத்திலே இருந்தான். அப்பொழுது இரண்டு பேர் அகாஸ்வேரு ராஜாவை கொலை செய்ய வேண்டும் என்று நிர்ணயித்து அதை திட்டமிட்டுக் கொண்டிருந்தார்கள். இது மொர்தெகாய் கேட்டவுடனே எஸ்தர் வழியாய் அதை அகாஸ்வேரு ராஜாவுக்கு சொல்லுகிறார். அகாஸ்வேரு ராஜா அதை அறிந்த உடனே அவர்கள் இருவரையும் விசாரித்து அவர்களை தூக்கிலே போடுகிறார். ஆனால் மொர்தெகாய்க்கு எந்த கனத்தையும் சொல்ல செய்யவில்லை. ஒரு நாள் அவர் தூக்கம் இராதபடி நாலாம் புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது அதில் மொர்தெகாய்க்கு செய்ய வேண்டிய கனம் எதுவுமே செய்யவில்லை என்று சொல்லி அவர் உள்ளம் உறுத்தியது. ஆதலால் அந்த அவர் அதை வாசிப்பதற்கு வேண்டி முற்றத்திலே ஒருவர் நிற்கதை பார்த்தார். முற்றத்திலே நிற்பது யார் என்று கேட்டபோது ஆமான் என்று சொன்னார்கள். அவருடைய பிரதானி ஆமானை அழைத்து அவர் கேட்கிறார், ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை எப்படி கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி. ஆமான் நினைக்கிறான், என் பேர்ல சீட்டு விழாம யார் பேர்ல விட போகுது, ராஜா என்னதான் கனம் பண்ண விரும்புவார் அப்படின்னு சொல்லி அடுக்கிக் கொண்டே போகிறார். ராஜா கனம் பண்ண வேண்டிய மனுஷன் ராஜ கிரீடம் தரிப்பிக்க வேண்டும், ராஜ வஸ்திரம் உடுத்த வேண்டும், எக்காளம் ஊதப்பட வேண்டும், ராஜா ஏறுகிற குதிரையிலே வலம் வர வேண்டும், எல்லாரும் தெண்டனிட்டு பணிய வேண்டும் என்று சொல்லி தன்னைத்தான் கனம் பண்ண போகிறார்கள் என்று சொல்லி சொல்லிக்கொண்டே போகிறான். எல்லாம் சொல்லிவிட்டான் அவன் தனக்கு செய்ய போகிற எல்லாற்றையும். ஆனால் சீட்டு யார் பேர்ல விழுந்தது தெரியுமா? மொர்தெகாய் பேர்ல விழுந்தது. அந்த ராஜா சொல்லுகிறார், நீ சொன்னதை எல்லாம் ஒரு காரியம் கூட தவறாமல் உன் கரத்தினாலேயே நீ மொர்தெகாய்க்கு செய். மொர்தெகாய்க்கு அப்பதான் தூக்கு மரத்தை செய்து விட்டு வந்திருக்கிறான். ஆனால் இப்பொழுது மொர்தெகாய்க்கு தன் கையினாலே ராஜ அலங்காரத்தோடு அவனை வீதியிலே கொண்டு போகக்கூடிய ஒரு சீட்டு மொர்தெகாய் மேலே விழுந்தது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். இன்னைக்கு உன் வாழ்க்கையிலே கூட அநேக காரியங்களை நீ சிந்தித்துக் கொண்டிருக்கலாம், செயல்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் எது தேவன் உன் வாழ்க்கையிலே சித்தம் என்று வைத்திருக்கிறாரோ அது மட்டும்தான் உன் வாழ்க்கையிலே நடக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. இரண்டாவது, கர்த்தரால் ஆயிற்று, கர்த்தரால் வரும் என்று வேதத்திலே இரண்டாவது எது சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மூணு. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் பலன். ஹல்லேலூயா. கர்த்தரால் வரும் பலன். இன்றைக்கு என் கர்ப்பம் தரிக்கப்படவில்லையே, தடையா இருக்கிறதே என்று நீ சோர்ந்து போயிருக்கிறாயா? இல்ல, ஆண்டவர் ஒரு திருமண காரியத்தை நியமித்ததே எதற்காக தெரியுமா? It was God's purpose. அதனால என்ன பர்பஸ்? மல்கியா ரெண்டு பதிமூணுல வாசிக்கும் போது கிறிஸ்துவ சந்ததி அவர்கள் மூலமாய் உருவாக வேண்டும். அந்த நோக்கத்தால் தான் ஒரு கணவன் மனைவியை இணைக்கிறார். அப்படி இணைக்கும் போது ஒரு சந்ததி உருவாகாமல் கர்த்தர் விட்டு விடுவாரா? விடவே மாட்டார். கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் பலன். நீ எவ்வளவு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு கடந்து போனாலும் தேவன் நியமித்த அந்த நேரத்திலே கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ரெபேக்காளுக்காக தன் கணவராகிய ஈசாக் இருபது வருடம் ஜெபித்தார். இருபது வருடம் ஜெபித்த உடனே இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்க ரெபேக்காளை கர்த்தர் கடாட்சி தருளினார். சுனேமியாளுக்கு தன் கணவன் வயது சென்றவன். ஆனாலும் எலிசாவை உபசரித்தது நிமித்தம் எலிசா சொல்லுகிறார், சகல கரிசனையோடு என்னை காண்கிறாயே, உனக்கு ஒரு உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு ஆண் பிள்ளையை சுமப்பாய். அன்னாளுக்கு கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேல குழந்தை இல்லை. புருஷன் சொல்லுகிறான், எல்லாரை காட்டிலும் நீ எனக்கு பிரியமானவள், ரெட்டிப்பான உனக்கு அந்த ஆகாரத்தை கொடுக்கிறேன், அழாதே. ஆனாலும் அதையெல்லாம் அவள் திருப்திப்படுத்தவில்லை. ஆனால் அவள் போய் மனம் கசந்து தேவ சமூகத்தில் அழுத போது அந்த பலனை அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்தார். சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது, ஆனால் அதை உயிர்ப்பித்து குழந்தையை தந்தார். கர்ப்பத்தின் கனி எந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அல்ல, யாராலும் அல்ல, அது கர்த்தரால் வரும் சுதந்திரம், அது கர்த்தரால் வரும் பலன். இன்றைக்கு கர்ப்பத்துக்காக நீ காத்திருக்கிறாயா? நிச்சயமாக கர்த்தர் அதை ஆயிற்று என்று உனக்கு சொல்லுகிறார். அதை உனக்கு நிச்சயமாகவே கர்த்தர் செய்வார், நீ கலங்காதே. மூன்றாவது எது கர்த்தரால் ஆகும் தெரியுமா? நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று பதிமூணுல முப்பத்தி ஒன்றை வாசிக்கும் போது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெயமோ கர்த்தரால் வரும். அல்லேலூயா. நம்ம எவ்வளவுதான் யுத்தத்திற்கு ஆயத்தமா இருந்தாலும் நம்மால் ஜெயம் எடுக்கவே முடியாது. அன்றைக்கு ஏசாயா முப்பத்தி ஏழுல எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் சன்கெரிப் ரப்சாக்கே வந்து அந்த பாளையத்தையே சூழ்ந்து கொண்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய ராணுவ படை மட்டுமே ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பேருக்கு மேல ராணுவ வீரர்கள் காணப்பட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ராஜா எப்படி இத்தனை ஜனங்களை நான் ஜெயிப்பேன் என்று சொல்லி, இத்தனை ராணுவ படை, இத்தனை குதிரைப்படை என்னிடத்தில் இல்லையே என்று சொல்லி கலங்கி நின்ற வேளையிலே இரு ஆலயத்திலே போய் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறார். பிள்ளை பெறு சமீபமாயிற்று, பெறவும் எனக்கு பலம் இல்லை, இந்த நாள் நெருக்கமும் கண்டிதமான நாளாயிருக்கிறது என்று சொல்லி தன்னை தேவ சமூகத்திலே ஆயத்தப்படுத்தினார். ஆனால் ஜெயம் எப்படி வந்தது தெரியுமா? இவர் ராக்காலம் முழுவதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் யுத்த காலத்துல யுத்தம் பண்ணுகிறார். ஒரே தேவதூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை கர்த்தர் சங்கரித்து போட்டார். செத்த பிரேதங்களாய் காணப்பட்டார்கள். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை அடக்கக்கூடிய ஒரு நாளாய்தான் அடுத்த நாள் மாறினதை தவிர யுத்த நாளாய் காணப்படவில்லை. எனக்கு அருமையானவர்களே, ரெண்டு நாளாகும் இருபதிலே கூட யோசபாத்துக்கு விரோதமாய் அம்மோனியர், மோவாபியர் மூன்று குழு தொடர்ந்து வந்தார்கள். யோசபாத் சொல்லுகிறார், எங்கள் தேவனே, அவனை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? இன்னது செய்வதென்று எனக்கு தெரியவில்லை, எதிர்த்து நிற்க எனக்கு பலனில்லை அப்பா, ஆனால் என் கண்கள் உம்மை நோக்கி பார்க்கிறது என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த இடத்திலே கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று தன்னை தேவ சமூகத்திலே ஆயத்தப்படுத்தினார். அந்த போர்க்களத்திலே ஆயத்தப்படுத்தினார். பாதுகாப்பு குழுவை கொண்டு போய் நிறுத்தினார். கர்த்தர் எப்படி யுத்தம் பண்ணினார்? ஒரு குழப்பத்தின் ஆவி அவர்களுக்குள்ளே அனுப்பி வெட்டுண்டு சாமக்குட்டுண்டை திக்கை நோக்கி பார்க்கும்போது செத்த பிரேதங்களாய் காணப்பட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு ஒரு பெரிய யுத்த களத்திலே நிற்கிறாயா? உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்களா இருக்கிறார்களா? நீ யாரை நம்பினாயோ அவர்களே உனக்கு தீமையை கொண்டு வருகிறார்களா? Whatever might be the battlefield you are standing today, அந்த பேட்டில் ஃபீல்டை பார்க்காதே, பயப்படாதே. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். நீ தேவ சமூகத்திலே உன்னை ஆயத்தப்படுத்து உன்னை சுத்திகரித்துக் கொள். கர்த்தரை துதி, கர்த்தரிடத்திலே ஜெபி, ஜெயமோ கர்த்தரால் வரும். உனக்கு விரோதமாய் எத்தனை கூட்டங்கள் கூடினாலும் அது தேவனால் கூடுகிற கூட்டம் அல்ல. யார் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்களை கர்த்தர் உன் பட்சத்திலே கொண்டு வருவார். உன்னை குற்றப்படுத்துகிற நாவுகளை நீ குற்றப்படுத்தும்படி உன் வழக்காளிகளோடு வழக்காடுவார். உனக்கு எதிராய் எழும்புகிற ஆயுதங்கள் அனைத்தையும் கர்த்தர் வாய்க்காதே போபடி செய்வார். அவர் அநீதிக்கு தேவன் அல்ல, நீதிக்கு தேவன். கலங்காதே. கர்த்தர் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். ஆனால் உனக்கு ஜெயம் கர்த்தரால் வரும். கர்த்தரால் மூணு காரியங்கள் தான் வரும். ஒன்று, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சீட்டு மடியிலே போடப்படும். காரிய சித்தியோ உனக்கு எது கர்த்தர் சித்தமாய் வைத்திருக்கிறாரோ அது கர்த்தரால் வரும். கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் பலன். ஹல்லேலூயா. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்றைக்கு கர்த்தரால் வரும், கர்த்தரால் வரும், கர்த்தரால் வரும் என்று சொல்லி நீ செபிக்கும் போது கர்த்தர் உன் காரியத்திலே, ஆமான் தன் மேல சீட்டு விழுன்னு நினைச்சான், ஆண்டவர் மொர்தெகாய் மேல சீட்டு வச்சிருந்தார். எனக்கு உனக்கு நிறைய பேர் நினைக்கலாம், என் பலத்தினாலே பராக்கிரமத்தினாலே இந்த ஆசீர்வாதத்தை நான் எடுத்துப்பேன்னு. இல்ல இல்ல, கர்த்தர் உன் மேல சீட்டை வைப்பார், உனக்கு சீட்டை போடும்படி செய்வார். உன் சத்துருக்கள் கையினாலே அதை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். குழந்தை பாக்கியத்தை உனக்கு தருவார். யுத்தத்தை கண்டு பயப்படாத, யுத்தத்திலே ஜெயத்தை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இது கர்த்தரால் ஆயிற்று, இது கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோமே. மூன்று காரியங்கள் வேதத்திலே கர்த்தரால் ஆயிற்று, கர்த்தரால் வரும் அப்பா. ஆண்டவரை சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். யோசுவா திகைத்து நிற்கிறான். எப்படி பங்கிட்டு கொடுப்பேன்? சீட்டு போட்ட போது யாருக்கு எது வந்ததோ அதை எடுத்துக்கொண்டு போக வேண்டிய சூழ்நிலையில தான் இருந்தார்கள். ஆமான் நினைத்தான், ஆகாஸ்வேரு ராஜா என் மேல தவிர யார் மேல சீட்டு போடுவாரு, எனக்கு தான் இந்த ராஜ கணம் என்று சொல்லி. ஆனால் சீட்டு மொர்தெகாய் மேல இருந்துச்சப்பா. இன்னைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பணம் கொடுத்து சீட்டு வாங்கிடுவாங்க, பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து அதை செஞ்சிருவாங்கன்னு நீ நினைக்கலாம். இல்ல, சீட்டு உன் பேர்ல இருக்கும்போது அதை யாராலையும் வாங்க முடியாது. அதை ஒரு காலம் அந்த ஆசீர்வாதம் தடை செய்யவே முடியாது. உனக்குரியதை நீ பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தாவே நீர் எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருகிறதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். கர்ப்பத்தின் கனிக்காக கதறிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, நீர் அவர்கள் திருமணம் செய்து வைத்த நோக்கமே அவருடைய சந்ததி பலுகி பெருகுவதற்காக தான். அது கர்த்தரால் வரும் பலன். ஆண்டவரே, ஒரு சந்ததி அவர்கள் வாழ்க்கையில உருவாக போகிறது. அந்த சந்ததி மீது உன் ஆசீர்வாதத்தை ஆவியை ஊற்ற போகிறீரப்பா.
ரெபெக்காளை கடாட்சித்தருளின தேவன், சாராளை கடாட்சித்தருளின தேவன், சுனேமியாள் அன்னாளை கடாட்சித்தருளின ராகேலை கடாட்சித்தருளின தேவன், இன்றைக்கு கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கர்ப்பம் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் ரத்தத்தினாலே திறக்கப்படுகிறதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. யுத்த களத்திலே நிற்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அந்த யுத்த களத்திலே தங்களை ஆயத்தப்படுத்த கர்த்தாவே அவர்களுக்கு நீர் ஆலோசனை கொடுத்திருக்கிறீர் சுவாமி. ஆனால் ஜெயம் கர்த்தரால் வரப்போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும், உம்முடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. Amen.